அன்பிற்குரியவர்களே, இந்த ரமலானுடைய மாதத்தில் நாம் நோன்பு நோற்று அதிகம் அதிகமாக திக்ர் செய்ய வேண்டும். அத்தாக்கிரின் அல்லாஹ கசீரம் வத்தாக்கிராத்தி அத்தல்லாஹு லஹும் மகஃபிரத்தும் அஜ்ருன் அதீமா. திக்ர் செய்யக்கூடிய ஆண்களும் திக்ர் செய்யக்கூடிய பெண்களும் அவர்களுக்காக மகத்தான நற்கூலி இருக்கின்றது, மகத்தான பாவ மன்னிப்பும் அவர்களுக்கு இருக்கின்றது என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காண்பிக்கின்றான். ஆகவே நாம் திக்ர் செய்ய வேண்டும். எப்பெல்லாம் திக்ர் செய்ய வேண்டும் அல்லாஹ் சொல்லி காண்பிக்கின்றான். அல்லதீன யத்குரூன அல்லாஹ கியாம குஊதும் வஅலா ஜுனூபிஹிம். என நின்ற நிலையில், உட்கார்ந்து கொண்டிருக்கக்கூடிய நிலையில், படுத்து கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் எல்லா நிலையிலும் திக்ர் செய்து கொண்டே இருக்க வேண்டும். நாம் ஒவ்வொரு பொருளையும் பார்க்கும்போது ரப்பனா மா ஹலகத்த ஹாதா பாத்தில், அல்லாஹ்வே இதை எதுவும் நீ வீணுக்காக படைக்கல, எல்லாமே உன்னுடைய நோக்கத்துக்காக தான் நீ படைத்தா என்று அல்லாஹ்வை புகழ வேண்டும் ஒவ்வொரு பொருளையும் பார்க்கும்போது. ஆகவே இது போல அல்லாஹ்வை புகழக்கூடிய நேரத்தில் அல்லாஹ்வை திக்ர் செய்யும்போது தான் நமக்கு கல்பில் ஒரு இத்மினான், ஒரு சுக்கூன், ஒரு நிம்மதி ஏற்படுகின்றது. அலா பி திக்ரில்லாஹ் தத்மைனல் குலூப். அறிந்து கொள்ளுங்கள், அல்லாஹ்வை திக்ர் செய்வதன் மூலமாக, அல்லாஹ்வை நினைப்பதன் மூலமாக தான் உள்ளங்கள் நிம்மதி பெறுகின்றது என்று அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா தன் திருமறையில் சொல்லி காண்பிக்கின்றான். ஆக அன்பிற்குரிய சகோதரர்களே, அல்லாஹ்வை நாம் நினைக்கும் போது அல்லாஹும் தன் இடத்துல அந்த திக்ர் செய்யக்கூடிய அடியானை நினைப்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காண்பிக்கின்றார்கள். ஆக திக்ர் செய்வது, அல்லாஹ்வை நாம் எப்பொழுதுமே நினைத்து கொண்டிருப்பது ஒரு உயிர் ஓட்டமுள்ள மனிதன் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காண்பிக்கின்றார்கள். ஆக இந்த முபாரக்கான பர்க்கத் வாய்ந்த இந்த மாதத்தில் அதிகம் அதிகமாக திக்ர் செய்வோமாக, அல்லாஹ்வை நினைவில் கொள்வோமாக. திக்ர் செய்து அல்லாஹ்வின் அருளையும் மகஃபிரத்தையும் உயர்ந்த சொர்க்கத்தையும் அல்லாஹ்வின் ரிலாவும் மறுமையில் அல்லாஹை பார்க்கக்கூடிய பாக்கியத்தையும் பெறுவோமாக. வல்ல அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் நல்லருள் புரிவானாக. வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும்.